அடுக்கப்பட்ட மூட்டைகளிலே அடி மூட்டையாக இருக்கிறது தலித் அருந்ததியர். அதனால் தலித் அமாங் தலித்துன்னு சொல்லுவாங்க. தண்ணியெல்லாம் எடுக்க போனோம்னா அவங்க என்ன பண்ணாங்க, சாணி எடுத்து தண்ணியில் கரைச்சி விட்டுருவாங்க. ஒரு வீட்டில் போய் சோத்து கையேந்துக்குள்ள ஒரு வீட்டில் இல்லை போன்னு தள்ளி விடுவாங்க. அப்போ எல்லாம் அந்த வலி வந்து ரொம்ப மன ரீதியாக ரொம்ப வலி வலி ஏற்படும். படிப்பு தான் ஒரு முன்னேற்றத்துக்கான வழின்னு சொல்லுவாங்க, படிப்பு தான் பொருளாதாரத்தை கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்னென்னா எங்கள் மக்கள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க.
சேலம் மாவட்டம் புதுப்பேட்டையில் ஒருவேளை உணவுக்கே வழியில்லாமல் விவசாய கொத்தடிமையாக இருந்த குடும்பத்தில் பிறந்தவர்தான் இந்த அலமேலு. ஓடி ஆடி விளையாட வேண்டிய குழந்தை பருவத்தில் இடைநிலை சாதியினரால் அலமேலு அனுபவித்தது என்னவோ உழைப்புச் சுரண்டலும் பாலியல் வன்கொடுமையும் தான்.
நானும் என் தம்பி வந்து பாண்டேட் லேபராக கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இயர்ஸாக நாங்கள் அந்த வேலை செஞ்சோம். காலையில் ஏழு மணிக்கு நாலு டு அஞ்சுக்குள்ளார எழுந்திரிச்சிக்கணும். தொடர்ந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கும். சரி, அந்த அப்பர் காஸ்ட்டோட பசங்களோடையே எங்களுக்கு வந்து எனக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குது. அந்த டைமில் என் தம்பி கத்துவான், கத்துனா என் தம்பியை பிடிச்சி அடிப்பாங்க. அந்த மாதிரி வந்து நான் அழுதாலோ அடித்தாலோ என்னைய வந்து மேலும் அடிப்பாங்க. அந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டு எங்கள் கம்யூனிட்டியில் வந்து சகஜன்னு எடுத்துக்கிறது ஒரு சூழ்நிலை.
இரண்டரை ஆண்டுகளாக கொத்தடிமையாக இருந்து பல கொடுமைகளை சந்தித்தவரை பள்ளி ஆசிரியர் ஒருவர் போராடி மீட்டு படிப்பை தொடர உதவியிருக்கிறார். தனது வளர்ச்சியை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்காமல் தன் சமூக மக்களுக்கு நடக்கும் அநீதியை எதிர்த்து போராடத் தொடங்கியிருக்கிறார் அலமேலு.
எல்லாரும் சொல்கிறாங்க பெண் குழந்தை சொல் கொல்றது வந்து டௌரினால் தான் கொல்றாங்க டௌ அப்படின்னு சொல்லக்குள்ள எங்கள் சமுதாயத்தில் அது இல்லை. டௌரி நாங்கள் கொடுக்கறது கிடையாது, பெண் சமுதாயத்துலேருந்து கொடுக்குறது, ஆண் சமுதாயத்தில் தான் கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போகணும். அப்படின்றக்குள்ள எப்படி கல்யாணம் கொலை பண்ணுறாங்க அப்படின்ட்டு அப்புறமா ஒரு ஸ்டடி பண்ணோம். எதுக்காக பெண் குழந்தைகளை நம்ம சமுதாயத்தில் கொல்றாங்க? ஏன்னா நம்ம பெண் குழந்தைங்களை நாம் வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். நம்மக்கிட்ட எந்த ஒரு பணமோ காசும் கிடையாது. அப்படி இருந்தாலும் அதர் கம்யூனிட்டிக்காரங்க நம்ம பெண்களை வந்து பாலியல் ரீதியாக மட்டும் உறவு வேணுங்கிறதுக்காக வச்சுக்கிறாங்க. அப்படிட்டுக்குள்ள நம்ம குழந்தைங்களை ஏன் வச்சுருக்கணும், பெண் குழந்தைங்க பிறந்தா கொன்னுடலாம் அப்படிங்கிற ஒரு ஃபைண்ட் அவுட் கிடைச்சது. அதன் பிறகு தான் தொடர்ந்து நாங்கள் வேலை செஞ்சு இந்த பெண் சிசு கொலை என்பது முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. படிக்கணும், குழந்தைங்களை படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி படிக்க வச்சதில் இப்போ நிறையா குழந்தைங்க படிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சுக்கிட்டு வேலைக்கு போகிறாங்க. நீ பிறக்காதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா?
சொன்னாங்கக்கா, வந்து என்னது பெண் பிள்ளைகள் பிறந்தா வந்து கொன்னுடுறாங்க.
ஆ, அப்போது ஒரு பொண்ணு குழந்தை ப இறந்தது, கொன்னது, ஆ ஆ ஆ
ஆ, அதுவும் சொல்லியிருக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் தான் எல்லாம் காப்பாற்றி அவங்கள கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படி எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன்.
எங்கள் கம்யூனிட்டியில் பெண் குழந்தைங்களை வந்து பாண்டேட் லேபராக இருந்து அந்த ரேப் மர்டர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நடந்தது. அப்போ வந்து அவங்களுக்கு அடிமையாக அடங்கி அடங்கி போகிற வரலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னைக்கு பொருளாதாரம் கையில் வந்து நானும் நல்லா இருக்கிறேன், உங்களுக்கு ஈக்குவலாக வரேன் அப்படின்னு சொல்கிறோமோ அப்போ அடக்குமுறை அதிகமாகும். மற்றவங்களை பார்க்குறோம், மற்றவங்களை அவங்க படிப்பு கூட இல்லாமல் இருக்கிறாங்கன்னா பணம் இருக்குது, எல்லாத்தையும் சாதிக்கிறாங்க.
முறையான கல்வி வாய்ப்பு கிடைக்காமல் பெண்கள் பொருளீட்டுதலில் பின்தங்கியிருப்பதால் தான் பல சுரண்டல்களுக்கும் ஆளாவதாக உணர்ந்த Alamelu rural women development trust எனும் அமைப்பை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கினார். இதன் வாயிலாக மாதம்மாள் போன்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்களை கொத்தடிமைத்தனத்திலிருந்து மீட்டு சாலை காங்கிரீட் அமைப்பது, கயிறு திரிப்பது போன்ற பயிற்சிகளை வழங்கி தொழில் முனைவோராக மாற்றியிருக்கிறார்.
வயிறு நிறைய சாப்பாடு கொடுத்தாதான் அவனுக்கு அடுத்த சிந்தனை ஓடும், படிக்கிறதுக்கு உண்டான சிந்தனை ஓடும். அப்போ வந்து கல்வி ஒன்று ஒன்று வந்து மாற்றத்தை கொண்டு வராது. மாற்றத்தை கொண்டு வரலாம் எப்பன்னா இங்கே இவனுக்கு ச வயிறு நிறைய சாப்பாட்டை போட்டு நீ அப்புறமா படிப்பு சொல்லி கொடுத்தா தான் அப்புறமா தான் மாற்றத்தை கொண்டு வரும். அதனால் முதல்ல இவனுக்கு சாப்பாடு, அதுக்கப்புறம் மற்றது.
மரியாதை வந்து நாங்கள் தான் அப்போல்லாம் மரியாதைன்னு இப்போ வந்து எங்களுக்கு எங்கே போனாலுமே ஒரு கெத்து ஒரு மரியாதை கிடைக்கிது. இவங்க தானா அவங்களா பரவாயில்ல, இவங்களுக்கு ஒரு லோன் கொடுத்தா கட்டுவாங்க, இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணால் இவங்களுக்கு இது பண்ணுவாங்க, இவங்களுக்கு இந்த தொழில் இந்த கயிறு தொழில் வந்து இந்த ஆர்டர் கொடுத்தா இவங்க உடனே இவங்களே பாரு பொம்பளைங்களா பார்த்து பண்டல் பண்ணி சேல்ஸுக்கு வந்து லோடு ஏற்றி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எங்களை தேடி வந்து நார் கொடுத்துட்டு போகிறாங்க. கவுரு விட்டு அந்த வருமானத்தை வச்சு என் பிள்ளை காலேஜ் படிக்க வச்சேன். காலேஜ் படிக்க வச்சு அப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனவட்டி அப்புறம் எங்கள் பையனை காலேஜ் படிக்க வச்சேன். அவன் ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கிறான். அவன் படிச்சுட்டு இப்போ வேலைக்கு போகிறான். நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறான். இந்த அளவு சுற்றினா தான் செம வந்து சல்லை கோர்த்து கட்ட முடியும். இந்த கவுருடுற இதில் தானே நம்ம இவ்வளோ மேல்மே வந்தோம், நம்மளுக்கு ஒரு மரியாதை கிடைச்சிது, நம்மளுக்கு ஒரு தைரியம், அந்த மாதிரி பிள்ளைங்களை படிக்க வைக்கிற அளவுக்கு வாய்ப்பு கிடைச்சிதுன்னு மற்ற கொத்தடிமையாக இருந்த பெண்களுக்கும் இப்போ வந்து கயிறுடுற பயிற்சி நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ட்ரைனிங்க்கு வந்து கற்றுக்கிட்டு வந்தவன் இன்றைக்கி ட்ரெய்லராக ஆயிருக்கேன். என்ன பண்ணுன்னா தலை லாஸ்ட்டில் போய் அந்த மூணு பழதையும் இணைச்சி அதை வந்து நம்ம சல்லையாக கொண்டுகிட்டு வரணும்.
கொத்தடிமையாக வேலை செஞ்ச வேலைக்கும் இப்போ வேலை செய்கிறதுக்கும் வந்த பின்னாடி வேலை செய்கிறதுக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது?
நூறு இரநூறுக்கு செஞ்சேங்க. இப்போ ஐநூறுரூவாய்க்கு நானூறுரூவாய்க்கு மேலே கொஞ்சம் செய்கிறோம். பயம் இல்லாத செஞ்சுக்கிறோம் வீட்லேயே.
இதை வந்து வருமானம் பெருக்கலாம், நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், நம்ம சுயமாக யாருடைய ஒரு அடிமையும் இல்லாத நம்ம வந்து வாழலாம். அதில் வந்து
கைத்தொழிலை வச்சு நாங்கள் நல்லா இருக்கோம், சுயமரியாதையோடு நாங்கள் இருக்கோம்.
சுயமரியாதையோடு இருக்கோம்.
அலமேலுவின் முயற்சியால் இன்று அவர் கிராமத்தில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்து சொந்தமாக வீடு கட்டி ஒரு நிலையான வாழ்க்கையை வாழ்கின்றனர். இவரின் முயற்சியை பாராட்டி இந்திய தொழில் கூட்டமைப்பு சமீபத்தில் விருது வழங்கி கௌரவித்தது.
இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, அம்பேத்கர் சொன்ன மாதிரி உங்கள் சனமெல்லாம் கிழிஞ்ச சட்டை துண்டு கோமணம் கட்டிட்டு இருக்கிறாங்க, நீ மட்டும் எது கோட் சூட்டு போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவார். எங்கள் மக்களும் என்னை பார்த்து கோட் சூட்டு போட்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு. அதே மாதிரி தான் நானும் எங்கள் கம்யூனிட்டியில் நான் நல்லா இருந்தால் தான் நான் சொல்கிறது எங்க கேட்பாங்க. அதனாலேயே நான் வந்து கொஞ்சம் கடனை வாங்கி எங்கள் வீட்டை கட்டினேன். கட்டின பின்னாடி எங்கள் ஊரில் எல்லாருமே வீடு கட்டினாங்க. பொருளாதாரம் இருந்தால் படிப்பு வந்துடும், பொருளாதாரம் இருந்தால் வேலை வந்துடும், பொருளாதாரம் இருந்தால் அடுத்த நிலைமைக்கு போயிடலாம். இதை மூணு இதுலையும் நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம்.